Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி சப்பாத்தி, இட்லி, தோசை, நான் ரொட்டி, பரோட்டா, பூரி, ஊத்தாப்பம், சுட சுட சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ருசியான சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. குக்கரில் மூணே விசிலுங்க சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தே நிமிடத்தில் ரொம்ப ருசியாக செய்து முடிச்சிடலாங்க. இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சைடிஷ் ரெசிபி பார்க்கலாம். இது சேர்த்துக்கு மிக்சி ஜாரில் மூணு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்க்காமல் வெங்காயத்தை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இப்போ அதே மிக்சி ஜாரில் ரெண்டு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக சேர்த்துருக்கு. பத்து பூண்டு பற்கள், ரெண்டு பச்சை மிளகாய், சின்ன துண்டு இஞ்சி ரெண்டு துண்டு சேர்த்துருக்கேன். இது தண்ணி சேர்க்காமல் அரைச்சிட்டு வந்து இதையும் தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இப்போ அதே மிக்சி ஜாரில் கால் மூடி அளவுக்கு தேங்காய் சீல் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு அஞ்சு முழு முந்திரி சேர்த்துருக்கேன். முந்திரி இல்லைன்னா அதுக்கு பதில் ஒரு டீஸ்பூன் போல் பொட்டுக்கடலை சேர்த்துக்குங்க. இது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா பேஸ்ட்டாக நைஸாக அரைச்சி எடுத்து வரலாங்க. இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு, இருக்கட்டும். ஸ்டவ் மேலே குக்கர் சூடுபடுத்தி மூணு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, பிரிஞ்சி இலை, சோம்பு ஒரு கால் டீஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். கறி மசாலா பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சு வெங்காய பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். வெங்காய பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இதை வதங்கிட்டு இருக்கும்போதே வாசனைக்கு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்குங்க. இப்போ மசாலானுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்த பக்குவம் வந்ததும் இதில் பட்டாணி, பச்சை பட்டாணி நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சேர்க்குறேன். பச்சை பட்டாணி ஓவர் நைட் ஊற வச்சு குக்கரில் இந்த பட்டாணிக்கு மட்டும் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து மூணு விசில் விட்டு வேக வச்சு சேர்த்துருக்கேன். வேக வச்ச பட்டாணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சு தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம பட்டாணி வேக வச்ச தண்ணியை ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்க்குறேன். இது கூடவே இன்னும் ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் போல் கல் உப்பு சேர்க்குறேன். இப்போ உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம குக்கர் மூடி போட்டுக்கலாங்க.
குக்கர் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் மூணு விசில் விட்டுடலாங்க. மூணு விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் இப்போ நான் மூடியை ஓப்பன் பண்ணுறேன். இப்போ நம்மளுடைய pattani gravy ரெடி ஆயிடுச்சுங்க. கம கமனும் ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். எத்தனையோ முறையில் நீங்கள் pattani gravy செய்திருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ருசியாக இருக்குங்க. இப்போ கொஞ்சமாக மல்லித்தழை பொடியை கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ நம்மளுடைய pattani gravy சுட சுட இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, பூரியோடலாம் பரிமாறுங்க. ரொம்ப ருசித்து சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. பார்க்கும்போதே சுவைக்க தூண்டும். இந்த pattani gravy இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.